வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான குரு பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு சம சப்தம பார்வையாக உங்க ராசியை பார்ப்பது அனைத்து விதத்திலும் மேன்மை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். ராசி அதிபதி ராசியை பார்த்து வலுப்படுத்தக்கூடிய ஒரு மாதம். அப்போ உங்களுடைய தனித்தன்மைங்கிறது, சுய கௌரவம் என்பது மேலோங்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். அதுவும் உங்க ராசிநாதனோட ஏழாம் அதிபதி இணைவு பெற்றிருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அப்ப களத்திர விஷயத்துல, அதாவது கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை பெருக்கக்கூடிய அமைப்புங்கிறது சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். அப்போ ஒன்று நான்கு அதிபதியான குரு பகவான் ஏழு பத்து அதிபதியான புதன் பகவானோட இணைவு பெற்று ஏழாம் இடத்தில் இருப்பது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அப்போ ஒன்று நான்கு ஏழு பத்து இணைவு பெற்றாலே அது அதிர்ஷ்ட கேந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த தனுசுக்கு. அப்போ கடந்த ஒரு வருடமாகவே உங்க ராசிநாதன் ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் கொடுத்து கொண்டிருந்த தனுசுக்கு இப்ப அதிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ தனித்தன்மை நல்லா இருக்கு, உங்களுடைய எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும். எதை நினைத்து செயல்படுத்தணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ அதை நினைத்து செயல்படுத்தலாம். ஒரு மாற்றம் என்பது உண்டு. உங்க பாதை டிஃப்ரெண்டா இருக்க போகுது. உங்களுடைய பயணம் முற்றிலும் வேறுபடக்கூடிய தன்மை இருக்கு. உங்களுடைய சிந்தனை வளம் சிறப்பாக இருக்கும். ஏன் இது நடக்கலை, ஏன் இது நடக்கலை என்று கேள்வி கேட்டு அதற்கு தகுந்த மாதிரி தொழில், அதாவது தகுந்த மாதிரி ஒரு திட்டத்தை தீட்டி வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த மாதம். பார்த்தீங்கன்னா மேக்சிமம் உங்கள் ஜாதக, அதாவது இந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா கேந்திரத்திலும் கோணத்திலையும் கிரகங்கள் அமருது. அப்போ ஒரு அற்புதமான அமைப்பு. லக்னாதிபதி போய் ஒரு கேந்திரத்தில் அமர்ந்து கொண்டு ஒன்று நான்கு ஏழாம் பத்து அதிபதிகள் இணைவு பெற்று ஏழாம் இடத்தில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. ஆறுக்குரியவன் தனக்கு பன்னிரெண்டில் மறையும் போது கடன் சார்ந்த விஷயங்கள், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இது எல்லாத்தையும் அப்படியே அது பெரிய தொந்தரவு கொடுக்க முடிய கொடுக்கக்கூடாத ஒரு அமைப்பாக இருக்கு. ஏன்னா ஆறுக்குரியவன் தனக்கு பனிரெண்டில் மறைஞ்சிருக்கார். இது ஒரு நல்ல அமைப்பு. கடன் இல்லை, நோய் இல்லை, எதிர்ப்பில்லை, பகை இல்லை. அப்படி இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய இயல்பு இந்த தனுசுக்கு நிச்சயமாக உண்டு அப்படின்னு நான் சொல்லுவேன்.
அதே சமயத்தில் சூரியன் பாருங்க, இப்ப ஆறாம் இடத்துல இருக்கார். இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி பதினைந்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல வந்து உட்கார்ந்துருவார். அப்போ சூரியன் ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கிறார். அதுவும் ஒரு சிறப்பு, தன்னம்பிக்கை கொடுக்கும். பாக்யாதிபதி உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ பாக்கியம் கிடைக்கணும் அல்லவா? ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவேன். என்ன பாக்கியத்துக்காக நினைத்து கொண்டு ஏங்கிக் கொண்டு தவித்து கொண்டிருக்கக்கூடிய தனுசுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தந்தையால் அனுகூலம் ஆதாயங்கள். தந்தையை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் இப்ப தந்தையை ரெடி ஆயிடுவார். ஆறாம் இடத்துல இருக்கு, எதிர்ப்பு இருக்கு, பகை இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு சரி செய்யக்கூடிய அமைப்பு இந்த மாதம் சிறப்பு பெறும். அரசு அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கின்றவர்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். இதுவரைக்கும் அஞ்சாம் அதிபதி, அதாவது ஐந்து என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த அஞ்சாம் அதிபதி எட்டுல போய் மறைஞ்சிருந்தார் அல்லவா? இந்த ஜூன் மாதம் ஏழாம் தேதி பாக்கியஸ்தானத்துக்கு வந்து அமர்கிறார். ஸோ ஐந்துக்குரியவன் பாக்கியஸ்தானத்துல, அப்போ குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். தனுசு ராசி அன்பர்கள் குழந்தைகள் நினைத்து சின்ன சின்ன வருத்தத்தோடு இருந்தவர்கள், குழந்தை நினைத்து வருத்தத்தோடு இருந்தவர்கள், குழந்தை பாக்கியத்திலேயோ அல்லது குழந்தையினுடைய படிப்பு சார்ந்த விஷயத்திலேயோ குழந்தை தன் பேச்சை கேட்கல என்று சின்ன சின்ன ஒரு வருத்தத்தோடு இருக்கக்கூடிய தனுசுக்கு அந்த வருத்தம் நீங்கப்படுகிறது. நல்லபடியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களை இந்த ஜூன் மாதம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் சிறப்பு பெறும் தனுசுக்குன்னு சொல்லுவேன். பொருளாதார ரீதியாக எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், அந்த இரண்டாம் அதிபதியாகிய அந்த சனி பகவான் தனக்கு மூன்றாம் இடத்துல தான் உட்கார்ந்திருக்கார், முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். உங்க முயற்சியால பொருளாதாரத்தை இரட்டிப்பு ஆக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது. அப்போ பொருளாதாரம் நன்றாக இருக்க போகிறது, குடும்பம் நன்றாக அமைய போகிறது, குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கு, குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய அந்த சந்தோஷத்தை செய்யக்கூடிய தன்மையும் இருக்கிறது. உங்க வாக்கும் நன்றாக இருக்க போகிறது என பேச்சை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன் அழகா அற்புதமா ஆட்சி பலத்தோடு இருக்கார். பேச்சு அதிபதியான சனி பகவான் தனக்கு மூன்று வளர்ச்சி ஸ்தானத்தில் இருக்கார். அப்போ பேச்சினால் நன்மை இருக்கு, நல்ல பேசக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்கு, வாக்கு பலிதம் இருக்கு தனுசுக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன்.
முயற்சிகள் அத்தனையும் பலிதமாகுமா இந்த மாதம்? மூன்றாம் அதிபதியை பார்க்கணும். அந்த மூன்றாம் அதிபதி தனக்கு ரெண்டில் தான் உட்கார்ந்துருக்கார். மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார், உங்க ராசிநாதன் பார்க்கிறார். அப்போ மூன்றாம் இடம் கீர்த்தி, கீர்த்தி கிட்டும், புகழ் கிட்டும், பிரயாணம் உண்டாகும். நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. அங்கே ராகு உட்கார்ந்திருக்கார். கடல் கடந்து செல்லக்கூடிய அமைப்பு, சிறுதூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள் என்பது இந்த தனுசுக்கு இந்த மாதம் சிறப்பு தரும். அதன் மூலமாக அனுகூலம், ஆதாயம் உண்டு. பயணம் மேற்கொள்ளப்படுவீர்கள். பயணத்தால் அனுகூலம், ஆதாயம் உண்டு. வியாபாரத்துக்காக பயணம் மேற்கொள்வீர்கள். வியாபாரம் வந்து கடல் கடந்து செல்லக்கூடிய அமைப்பிற்கு, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட துறையிலையும் ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அப்போ பயணங்கள் நன்றாக இருக்கும். இனி உங்க பார்த்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு எழுச்சியுடன் செயல்படக்கூடிய தன்மை இந்த தனுசுக்கு ஏற்படுத்தும். சார், வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு உகந்ததாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான்காம் அதிபதி ஏழாம் இடத்திலிருந்து உங்க ராசியை பார்க்கிறது நல்லது. நான்குல சனி இருக்கார். சனிங்கிறது கொஞ்சம் பழசுன்னு சொல்லுவீங்க. அப்போ பழைய வீட்டை ஆல்ட்ரு பண்ணுவீங்க, சூப்பராக பண்ணுவீங்க. ஏற்கனவே பழசாக இருக்கக்கூடிய ஒரு வீட்டை இப்போ புதுப்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தனுசுக்கு அமையும். பலதை பழையதை மாற்றுவீர்கள், பழையதை புதுப்பித்துக் கொள்வீர்கள். அப்போ பழைய இடத்தை வாங்கி, அதாவது பழைய வீட்டை வாங்கி புதுப்பிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பழைய வாகனங்களை வாங்க, அதாவது பழசை புதுப்பிக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் இந்த தனுசுக்கு சிறப்பு பெறக்கூடிய அமைப்பு. நான்காம் இடத்தில் சனி இருக்கின்ற காரணத்தால தாயின் மூலமாக தனவரவு உண்டு. ஆனா தாயினுடைய ஹெல்த் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா சனி அங்க இருக்காரே, சனிங்கிறது எப்பவுமே ஏதாவது ஒண்ணு ஒரு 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 தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அல்லவா? அப்ப நான்காம் இடத்துல இருக்கிறதுனால தாயினுடைய ஹெல்த் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது தனுசுக்கு சிறப்பு. சார், கடனால எதிர்ப்பால பகையால பாதிக்கப்படுவேனா? ஆனா நிச்சயமாக இல்லை. இந்த மாதம் அது சரி செய்யக்கூடிய அமைப்பிற்கு. ஆறுக்குரியவன் தனக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்குனால் பெரிய அளவுக்கு துன்பம் என்பது இல்லை. அதை சரி செய்யக்கூடிய அத்தனை முயற்சிகளும் நீங்கள் எடுக்க போறீர்கள் அப்படின்னு அர்த்தம். கடனை கட்டிவிடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை, அல்லது கடனை கொஞ்சமாவது அடைச்சிடலாம், கடனை அடைத்துட்டு அப்புறம் கடனை வாங்கிக்கலாம், இப்படித்தான் உங்க எண்ணம் இருக்குமே ஒழிய கடனால பெரிய பாதிப்பு, கடன்காரன் வந்து கழுத்து நெரிக்கிறக்கூடிய அமைப்புங்கிறது கன்னிக்கு இந்த மாதம், அதாவது தனுசுக்கு இந்த மாதம் நிச்சயமாக இல்லை.
திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் எப்படி இருக்கும்? குரு போய் ஏழில் இருக்காரே, நீங்களே போய் ஏழாம் இடத்துல இருக்காரே, ஏழாம் அதிபதி வலுப்பெற்றிருக்காரே, அப்புறம் என்ன டக்கு டக்குன்னு நடக்கும். திருமணம் நடக்காத இந்த தனுசுக்கு திருமணம் டக்குன்னு முடிஞ்சிடும். நீங்களே சந்தோஷப்படுவீங்க, திடீர்னு முடிஞ்சிருச்சு சார், திடீர்னு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு சார், திடீர்னு ஒரே மாசத்துல கல்யாணத்தை வச்சுட்டாங்க சார். ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல சுப விஷயங்கள் நடப்பதற்கு இந்த தனுசுக்கு இப்போ ஏதுவாக இருக்கிறது. இந்த ஜூன் மாதத்திலிருந்தே டக்கு டக்குன்னு நடக்கும். எந்த விஷயம், திருமண விஷயங்கள், சுப காரியங்கள் உங்க குடும்பத்திலேயோ உங்க நபருக்கோ உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ யாராவது ஒரு சுப விஷயங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதில் சுமூகப்படுத்தக்கூடிய, சாந்தப்படுத்தக்கூடிய, ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். ஏன்னா உங்க ராசி அதிபதியும் ஏழாம் அதிபதியும் ரெண்டு பேரும் இணைஞ்சு திருமணஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்போ ஒன்று கூடக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதற்கான முயற்சி எடுத்துக்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லுவார். ஒன்பதாம் இடத்தில் கேது இருக்காரே, ஞானத்தை கொடுக்கும். கேது இருக்கார், ஞானக்காரகன் கேது பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஞானம், கோயில் திருப்பணிகளில் கலந்து கொள்வது, ஆன்மீக நாட்டத்தை கொடுப்பது, ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவது, அதற்கு நன்கொடை கொடுப்பது, முன்னின்று நடப்பது, ஆன்மீக திருப்பணிகள், இந்த மாதிரி ஆன்மீக விஷயத்தில் முன்னின்று நடப்பது, இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் இணைவு பெற்று தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த தனுசுக்கு அமையும். ஒன்பதாம் அதிபதி சூரியன், பத்தாம் அதிபதி புதன், ரெண்டு பேரும் இணைஞ்சு உங்க ராசி அதிபதியும் அங்க ஏழாம் இடத்துல இந்த ஜூன் மாதம் பதினஞ்சு இணைய போகுது. பொது பணியில, அதாவது நீங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய தொழில் மூலமாக இருக்கக்கூடிய ஒரு சிறு அம அமௌண்ட்டு அதை எடுத்து பொதுநலத்துக்காக பயன்படுத்தி அதன் மூலமாக உங்களுடைய புகழையும் கௌரவத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த தனுசுக்கு அமையும். இதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகே அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் உண்டு. நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.